எங்க இருக்கா?
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, உள்ள உள்ள வர சொல்லுங்க.
ஜெபிப்போம். இந்த அன்பு சகோதரன் ரிச்சர்ட் தன்னுடைய இருபத்தி எட்டாவது வயதில் தேவன் அவரை அழைத்து கொண்டார். ஏன் இவ்வளவு சீக்கிரத்தில் அழைத்து கொண்டார்? எதற்காக இறைவனடி இவர் சேர்ந்தார் என்று சொல்லி நமக்கு தெரியாவிட்டாலும் தேவன் அதற்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். இந்த அன்பு மகனை இழந்த கதறுகிற தகப்பன், தாயார், சகோதரர், உறவு, இரத்த சம்பந்தப்பட்ட ஒவ்வொருவருக்கும் தேவன் ஆறுதலை கொடுக்க வேண்டும். நாம் எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் அவர்களை தேற்ற முடியாது. நம்முடைய ஆண்டவருக்கு அநேக காரண பெயர்கள் இருந்தாலும் அதில் ஒன்று தேற்றரவாளர் என்ற நாமத்தை உடையவர். தேற்றுவார். அன்பின் பரலோக கர்த்தராகிய இயேசு இந்த குறுகிய காலத்துல இளம் வயதில் ஆண்டவரே இவர் உம்முடைய திருவடி வந்து சேர்ந்திருக்கிறார். ஆண்டவரே, நாங்கள் எல்லாம் துயரத்தோடு கூட ஆண்டவரே இந்த காரியங்கள் உம்மை நோக்கி ஏன் என்று சொல்லி கேட்க முடியாமல் நாங்கள் கதறிக்கொண்டிருக்கிறோம். உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். நிச்சயமாய் நீர் வரும்போது உமக்குள்ள மரித்த இவர்களை நீர் முதலாவது கொண்டு வருவீர். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் இமை பொழுதிலே மறுரூபமாக்கப்பட்டு முகமுகமாய் இவரை காண்போம் என்று சொல்லி நாங்கள் காண்கிறோம். ஆனாலும் என் தகப்பனார் தாயாரை தேற்றுங்க, உறவுகளை தேற்றுங்க, ஆறுதல் படுத்துங்க. தன்னுடைய ஓட்டத்தை முடித்திருக்கிற அந்த மகனுக்கு ஒரு இளைப்பாறுதல் தேவனிடத்தை கொடுக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். அடக்காரனை பொறுப்படுத்திக் கொள்ளும். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர், இந்த மறு வருகையில் இந்த மகனை நாங்கள் முகமுகமா காண்போம் என்று சொல்லி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அடக்காரதனை தேவன் பொறுப்படுத்திக் கொள்ள வேண்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
இப்படி இப்படி
பிளவுண்ட மலையே புகலிடம் ஈயுமே.
கேமராமேன்.
திரும்ப திரும்ப திரும்ப.
அண்ணா எந்த பக்கம்ண்ணா?
இங்க வா, இங்க வா. இங்க.
நான் மேலே ஏறிக்கலாமா?
நான் எடுக்கவாதா? கொண்டாங்க, நான் எடுக்கிறேன்.
கையை மறைக்காம
நான் பாத்துக்கிறேன். இது விடுறேன்.
ஓ, பயப்படாம இருங்க, ஒன்றும் ஆகாது, வண்டி மெதுவாக தான் போகுது. போடா டேய், போ சொல்றா, போ சொல்றா.